உங்க வாழ்க்கையில யாருக்குமே தெரியாத ரகசியம் இருக்கா? அது நமக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது நமக்கே தெரியாம வேறொருவருக்கு தெரிஞ்சிருந்தா? ஐந்து திருமணங்கள் தோல்வியடைந்த பிறகும் வாழ்க்கையில நம்பிக்கையோடு தேடும் ஒரு பெண்ணோட கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவள் எப்படி ஒரே சந்திப்பால் அவளுடைய வாழ்க்கையே மாறுச்சுங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். யாரோ உங்கள் வாழ்க்கையில ரகசியங்களை முழுவதும் அறிந்திருந்தால், மேலும் அவர் உங்களுக்காக நம்பிக்கை தருவார் என்றால் எப்படி இருக்கும்? அதை பத்தி தான் இந்த கதையில பார்க்க போறோம். சகேரியாவிலிருந்து ஒரு பெண் கிணற்றிற்கு நீர் எடுக்க வந்தா. அவளோட வாழ்க்கை எளிதாக இல்லை. ஐந்து கணவர்களை திருமணம் செய்திருந்தால் இப்போது உடன் வாழும் ஆணும் அவளுடைய கணவன் இல்லை. அவளோட கடந்த வாழ்க்கையை ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்து அவளை தவிர்த்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. அவ கிணத்துல தண்ணி எடுக்க வர்றப்ப கிணத்து பக்கத்துல ஒரு யூதர் அமர்ந்திருக்காரு. சாதாரணமா யூதரும் சகேரியாரும் பேச மாட்டாங்க. ஆனா அவர் முதலில் பேசினார். எனக்கு ஒரு குவளை நீர் கொடுங்கன்னு கேக்குறாரு. அந்த பெண் ஆச்சரியப்பட்டு கேக்குறா, நீங்க யூதர், நான் சகேரிய பெண்மணி, என்னிடம் போய் நீர் கேட்கிறீரே? அதற்கு அவர் சொல்றாரு, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். அதற்கு அவ குழப்பமா கேக்குறா, ஐயா உங்ககிட்ட எடுத்துட்டு போக பாத்திரம் எதுவும் இல்லையே, எப்படி தண்ணியை கொண்டு போவீங்கன்னு. அதற்கு அவர் சொல்றாரு, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ ஆச்சரியப்பட்டு கேட்கிறா, ஆண்டவரே, எனக்கு தாகம் எடுக்காமலும் திரும்ப நான் இங்க வந்து தண்ணி எடுக்காமலும் இருக்கிறதுக்கு எனக்கு அதை கொடுங்க அப்படின்னு கேட்கிறா. அதற்கு அவர் சொல்றாரு, நீ முதல்ல போய் உன்னோட புருஷனை இங்க அழைச்சிட்டு வான்னு சொல்ல. அதற்கு அவளோ எனக்கு புருஷன் இல்லைன்னு சொல்றா. அதற்கு இயேசு சொல்றாரு, எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான். ஏன்னா ஐந்து புருஷர் உனக்கு இருந்தாங்க, இப்போது உன் கூட இருக்கிறவனும் உன்னோட புருஷன் அல்ல. இதை உள்ளபடி நீ சொன்னாய்ன்னு சொல்லவும் அவளுக்கு ஒரே ஆச்சரியம். எப்படி இந்த மனிதர் அவளது வாழ்க்கையில நடந்ததை புரிஞ்சிருந்தாரு. ஆனா அவர் கோபம் காட்டல, விமர்சனம் கூட செய்யல. அவரிடம் இருந்து நம்பிக்கை மற்றும் புதிய தொடக்கம் கிடைத்தது, மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு. இந்த கதை வெறும் கிணற்றில் நடந்த ஒரு உரையாடல் மட்டும் இல்ல, உண்மை மற்றும் கிருபை சக்தியை காட்டுது. இந்த கதை கிணற்றில் நடந்த உரையாடல் மட்டும் இல்ல. இயேசு அவளுடைய கடந்ததை பார்த்தார். ஆனால் அதனால் அவள் வரையப்படவில்லை. அவர் வாழும் நிறை அளித்தார், எந்த மனித உறவுகளாலும் கிடைக்காத ஆன்மீக திருப்தி. அவள் தனது குவளையை விட்டுவிட்டு ஊருக்கு சென்று, எனது எல்லா பழைய விஷயங்களையும் அறிந்த மனிதரை பாருங்கள், இவர்தான் கிறிஸ்து என்று சொன்னாள்.
இந்த கதையிலிருந்து நம்மால் கற்றுக்கொள்ள வேண்டியது, உங்கள் கடந்த வாழ்க்கை எவ்வளவு கோபமோ அல்லது தோல்வியோ இருந்தாலும் கடவுள் உங்களை முழுமையாக பார்க்கிறார், நேசிக்கிறார், புதிய வாழ்க்கையை தருகிறார். இன்று சகேரியா மகள் நம்மை நினைவூட்டுகிறார். நம் கடந்த வாழ்க்கை எவ்வாறு இருந்தாலும் இயேசு உங்கள் ஆன்மாவிற்கு உயிர்க்குடியை வழங்குகிறார், ஜீவ தண்ணீரை தருகிறார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிரவும், மேலும் அற்புதமான பைபிள் கதைகளுக்கு life's password சேனலை Subscribe செய்யவும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமேன். கடவுள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.